தினமும் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறது எப்படி அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ வந்துட்டு நிறையா பேர் பொண்ணுங்க யோசிப்பீங்க, நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் வந்து வெளியே போய் வேலை செய்ய முடியாது, இல்லை குழந்தைங்க இருக்காங்க, அதனால நான் வெளியே போக முடியாது அப்படின்னு ஒரு சில காரணங்கள், ஒரு ஒருத்தருக்கு அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி காரணங்கள் இருக்கும். அப்போ நான்லாம் எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் சம்பாதிக்கணும்னு ஆர்வம் இருக்குது, ஆனால் நான் எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. அவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. நீங்கள் வந்துட்டு வெளியே போகவே வேண்டாம், நீங்கள் வெளியே போய் வேலை செய்யணுங்கிற அவசியம் இல்லை. வீட்டிலேருந்தே நீங்கள் செய்யலாம், நீங்கள் வீட்டிலேருந்தே சம்பாதிக்கலாம். என்னென்னா இப்போது எல்லாமே வந்துட்டு ஒரு ஃபோன் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் ஒரு கையில் ஒரு ஃபோன் வச்சுருந்தா உலகமே உங்களுக்கு உங்கள் கையில் இருக்கிற மாதிரி தான். எல்லாமே நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் எல்லாமே அதில் பண்ணலாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போது ஒரு ஃபோன் இருந்தாலே போதும். இப்போ ஒவ்வொரு வீட்டுக்குமே பாருங்கள், ஆளுக்கு ஒரு ஃபோன் வச்சுருப்பாங்க. அதில் ஒரு வீட்டுக்கு ரெண்டு யூடியூப் சேனல் இருக்கும், இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி எல்லார்கிட்டேயுமே இருக்குது. என்ன நினைப்போன்னா, ஓகே அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த ரீல்ஸ் பண்ண தெரியுது, டான்ஸ் ஆடுறாங்க, கப்புள் விலாகாக போடுறாங்க, இல்லைனா குக்கிங் சேனல் வச்சுருக்காங்க, அவங்கெல்லாம் ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, அவங்களுக்கெல்லாம் லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது, நமக்கெல்லாம் அப்படி வருமா, நமக்கு டான்ஸும் வராது, எதுவும் தெரியாதே அப்படின்னு யோசிச்சுட்ருப்போம். இப்போது நமக்கு அதெல்லாம் தான் தெரியணும்னு கிடையாதுங்க. இப்போ நமக்கு லட்சக்கணக்கில் வியூஸ் போகணுங்கிற அவசியமும் கிடையாது. வியூஸ் போகலன்னா எப்படி காசு வரும் அப்படின்னு நினைப்பீங்க. வியூஸ்லலாம் பெருசாக ஒன்றும் காசு இல்லைங்க. அவங்க சைடில் ப்ரொமோஷன் அப்படி இப்படின்னு பண்ணுறாங்க பாருங்கள், அதில் தான் அவங்களுக்கு காசு. இப்போது நம்ம எல்லாருமே வந்துட்டு அவங்களுக்கு லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது, நம்ம போட்டால் அப்படி போகாது, நமக்கு எதுக்கு இந்த வேலை அப்படின்னு நினச்சிட்ருப்போம். அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அதுக்காக நான் வந்து யாரையும் ரீல்ஸ் போடுங்க, டான்ஸ் ஆடுங்க அப்படி சொல்ல வரல. யாருக்குமே எதுவும் வராது, எனக்கு எல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு எதுவுமே இல்லைங்க. எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு சின்ன சின்ன திறமைகளாவது இருக்க தான் செய்யும். இப்போ பாருங்கள், நானுமே இந்த மாதிரி எல்லாம் கேமரா முன்னாடி நின்று பேசுவேன் அப்படின்னெல்லாம் நானுமே யோசிச்சதில்லை. இதுக்கெல்லாம் கூச்சப்பட்டுட்டு இருந்த ஒரு ஆள் தான். நீங்களும் அதெல்லாம் கூச்சப்படாமல் உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு யோசிங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு இடத்துல இருக்கீங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, அதை வச்சு நான் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, நீங்கள் இப்போ யூடியூப்பில் கூட ஒரு சேனல் ஆரம்பித்து அதில் வந்துட்டு நீங்கள் ஒரு இப்போ நிறையா போயிட்டுருக்கிறது என்னென்னா ட்ரெஸ்ஸு சம்மந்தமாக தான். ஒரு குர்த்தி ஆகட்டும், இல்லை சாரீஸ் ஆகட்டும், இல்லை அக்சசரிஸ் ஆகட்டும், சும்மா அந்த கம்மல் அது ஜிமிக்கி அது இதுன்னு சொல்லிட்டு வளையல் ஆகட்டும், ஜுவல்லரிஸ் நிறைய இப்போது இது பண்ணுறாங்க. பார்த்தா கோல்டு மாதிரியே இருக்கும், டாலர் செயின் இருக்குது, முகப்பு செயின் இருக்குது அப்படின்னு அந்த த்ரெட் பேங்கிள்ஸு என்னென்னவோ சொல்கிறாங்க. இப்போது உங்ககிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்கள். இப்படி சூஸ் பண்ணி அது சம்மந்தமாக உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் வீடியோ எடுத்து நீங்கள் அதை போஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு லட்சக்கணக்கில் வியூஸ் வரணும்னு இல்லைங்க. நீங்கள் நினைப்பீங்க எல்லாம் ஃபேமஸானவங்களாம் எப்படின்னு வீடியோ போட்டதும் லட்சக்கணக்கில் உங்களுக்கு வியூஸ் போகும், நம்ம போட்டதும் என்ன போகும் அப்படின்னு யோசிப்பீங்க. லட்சக்கணக்கில் போகவே வேண்டாங்க. ஆயிரம் வியூஸ் போனால் போதும், இல்லை ஐநூறு வியூஸ் போனால் போதும். அந்த ஐநூறு பேரில் ஒரு ஐம்பது பேர் உங்ககிட்ட ப்ராடக்ட் வாங்குவாங்களா? போதுமே. உங்களுக்கு வியூஸ் பற்றின கவலையே வேண்டாங்க. நீங்கள் நினைக்கிற அளவுக்கு வியூஸில் பெருசாக ஒரு இன்கமும் வர்றதில்லைன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி சைடில் ஏதாவது பண்ணுறதா, இப்போ அவங்கெல்லாமே ப்ரொமோஷன் அது இதுன்ட்டு நிறையா பண்ணுவாங்க, அதில் தான் வருமானமே தவிர வியூஸில் பெருசாக கிடையாது. நம்ம வியூஸ் பார்த்து தான் ஆச்சரியப்பட்டுட்ருப்போம், அவங்களுக்கெல்லாம் இவ்வளோ வியூஸ் வருது, நமக்கு எப்படி இவ்வளோ வியூஸ் வரும் அப்படின்ட்டு. வேண்டாம், ஒரு ஆயிரம் வியூஸ் வந்தால் போதும், அதுலேயே வந்துட்டு நீங்கள் உங்கள் ப்ராடக்டை செல் பண்ணிடலாம். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்க கூட இப்படி சாரீ பிஸ்னஸ் இதெல்லாம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வியூஸ் பார்த்துட்டிங்கன்னா ஆயிரம் வியூஸ், ஆயிரத்தி ஐநூறு வியூஸ் இப்படி தான் போகும்.
ம். ம்.
ஆனால் அதுக்குள்ளேயே பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ பேர் கால் பண்ணி மெசேஜ் பண்ணி அந்த ஆயிரத்தி ஐநூறு வியூஸ் போனதுலேயே அந்த அவங்க காட்டின அந்த சாரீஸ் எல்லாமே சேல் ஆகிருது.
ஓகே தானா?
அதுக்கடுத்து கால் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே நான் வந்துட்டு சோல்ட் அவுட்டுன்னு சொல்லிகிட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்போது நம்மளுக்கு வந்துட்டு வியூஸ் பற்றின கவலை தேவையில்லை. உங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுங்கள்.
ம். கட் பண்ணு.
ஓகே, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு சொல்லிட்டீங்க, இப்போ வந்து எங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, அப்போ நாங்களாம் சம்பாதிக்க முடியாதா அப்படின்னு ஒரு சில பேர் நினைப்பீங்க. அப்படி இல்லை இல்லைங்க. இப்போ உங்ககிட்ட ஏதாவது ஒரு ஸ்கில் இருக்கும். இப்போ நீங்கள் ஏதாவது ஒன்று டெய்லரிங் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், பியூட்டிஷியன் தெரிஞ்சிருக்கலாம். இப்போது அப்படியெல்லாம் இருந்ததுன்னா இப்போ நீங்கள் உங்களுக்கு டெய்லரிங் தெரியும்னா அது சம்மந்தமாக வீடியோ போடுங்க. அது சம்மந்தமாக நீங்கள் போடும்போது உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வருவாங்க. அது மூலமாகவே சிஸ்டர் எனக்கும் இந்த மாதிரி குர்த்தி ஸ்டிச் பண்ணி கொடுங்க, இது மாதிரி எனக்கும் லாங் டாப் வேணும், இது மாதிரி எனக்கும் என் குழந்தைக்கும் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, இந்த மாதிரி உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வருவாங்க. பியூட்டிஷியன் பண்ணாலும் அதே தாங்க, அது மூலமாக உங்களுக்கு கஸ்டமர் வர வாய்ப்பு இருக்கும்.
அப்புறம் இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு இங்கிலீஷ் நல்லா தெரியும், ஃப்ளூயண்ட்டாக வரும் அப்படின்னாலோ, இல்லை வேறு ஏதாவது லாங்குவேஜ் புதுசாக ஒரு மொழி தெரியும் அப்படின்னாலோ, அது எல்லாமே அது சம்மந்தமாக நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா கூட இப்போ அதெல்லாம் கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருக்கிறவங்க இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் உங்ககிட்ட கிளாஸ்க்கு வருவாங்க. நீங்கள் அது மூலமாக சம்பாதிக்கலாம். அதுக்கு ஒரு நீங்கள் சார்ஜ் பண்ணி நீங்கள் அது மூலமாக சம்பாதிக்கலாம். இப்படி உங்ககிட்ட ஏதாவது ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த ஸ்கில்லை யூஸ் பண்ணலாம். ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏதாவது ஒரு தொழில் பண்ண முடியுமா அப்படின்னு பாருங்கள். அதை நீங்கள் வெளியே எங்கேயும் போக வேண்டியதில்லை, போய் இன்னொருத்தங்க கிட்ட நீங்கள் வேலை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் இல்லை. வீட்டில் இருந்தே நம்ம ஒரு பொருள் வாங்கி அது எந்த இடத்துல குறைவாக கிடைக்கும், விலை கம்மியாக கிடைக்கும், ஹோல்சேலாக வாங்கணும், அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுட்டு அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து அழகாக வீடியோ போட்டு இருந்த இடத்துலையே நீங்கள் சம்பாதிக்கலாம். இல்லைங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு திறமையை வச்சு தான் நீங்கள் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். இப்போது அது வந்துட்டு இங்கிலீஷாக இருக்கலாம், நான் சொன்ன மாதிரி, இல்லை டெய்லரிங்காக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் போதும். அதுக்கும் நிறைய பேர் சொல்வீங்க, இல்லைங்க என்னால் எப்படிங்க கிளாஸ் எல்லாம் எடுக்க முடியும், என்னால் நேரில் கிளாஸ் எல்லாம் எடுக்க முடியாது. நீங்கள் நேர்லெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. இப்போ எல்லாமே அந்த ஜூம் வந்துருச்சு இல்லைங்க, அந்த ஜூம் கால்லையே எல்லாமே எல்லா கிளாஸும் எடுக்கிறாங்க. நீங்களும் அந்த மாதிரி வீட்டில் இருந்துகிட்டே உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு முயற்சி பண்ணுங்கள். ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுங்கள். வீட்டில் பெண்கள் வந்துட்டு நம்ம எவ்வளோ வேலை செஞ்சிட்ருந்தாலும் கடைசியில் நீ வீட்டில் சும்மா தானே இருக்கேன் அப்படிங்கிற ஒரு பேர் மட்டும்தான் வாங்குவோம். சம்பாரித்தா மட்டும்தான் நமக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும். நம்ம காசில் நம்ம ஒன்று சுயமாக எடுத்து வாங்க முடியும். இது வந்து நம்ம வேறு யார்கிட்டையா இருந்தாலுமே, ஹஸ்பண்டாகவே இருக்கட்டும், எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட தானேங்க வாங்குகிறோம் அப்படியெல்லாம் இல்லைங்க. அதுக்குமே நீங்கள் போய் ஒரு ஐநூறுரூபாய்க்கு எதாவது வாங்கணுன்னா, எங்கள் காசு கொடுங்க ஒரு ஐநூறுரூபாய்க்கு இதை வாங்கணுங்கன்னா அவருமே நாலு கேள்வி கேட்டுட்டு தான் கொடுப்பாங்க. எதுக்கு வாங்கணும், இப்போ தானே வாங்கினேன், மறுபடியும் உனக்கு எதுக்கு, அது நல்லா தானே இருக்குது, அதுவே யூஸ் பண்ணி, இது உனக்கு இப்போ தேவையா, அப்படி இப்படின்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க. எங்க அதெல்லாம் கேட்க தானேங்க செய்வாங்க, அதெல்லாம் ஒரு தப்பான்னு அப்படி கிடையாதுங்க. ஒரு விருப்பப்பட்ட ஒரு பொருளை ஒரு ஐநூறுரூபா அளவுக்கு கூட நம்மளால் சுயமாக வாங்க முடியாமல் இருக்கும்ல, நம்மளுக்குன்னு ஒரு சுயம் வேணும்ல. அதனால் நம்ம கையிலன்னு கண்டிப்பாக காசு வேணும். அதுக்காக எ இப்போது நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல் வீட்டிலிருந்தே பண்ணலாம். இது வந்து நிறையா பேர் தெரியாமல் இருப்பீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி அது மூலமாக நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சா கூட எனக்கு அதுவே சந்தோஷந்தான். தீராத கடனும் ஒரு நாளில் தீரும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த வீடியோவையும் பாருங்கள்.